கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியாளர் தலித்தின மக்களுக்கு தலித்தின அரசு ஊழியருக்கு எதிராக செயல்படுவார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பேரூர் பஞ்சாயத்து தலைவி தேர்தல் செல்லாது என்று உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பளித்தார்கள். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் இந்த வழக்கு எங்கே தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தாக்கல் செய்ய வேண்டும். இவருடைய எதிர்மனுதார் ஐயப்பன் என்ற கவுன்சிலர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தாக்கல் பண்ணுகிறார். நீதிபதி அவர்கள் இந்த கேள்வியை கேட்கிறார், இங்கே ஏன் வந்தேன் என்று கேட்கிறார்கள். உடனடியாக அவர் கேஸை வித்ட்ரா பண்ணிவிட்டு செல்கிறார். ஓராண்டு காலம் கழித்து நீதிமன்றத்தில் உண்மைகளை மறைத்து டாக்குமெண்டை போர்ஜரி பண்ணி இவர்கள் மீது வழக்கு நிலுவையிலே இருக்கும் பொழுது, இன்னொரு வழக்கு நிலுவையிலே இருக்கிறது, மதுரை கிளை நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்குகிறார்கள், இவர்கள் தேர்வு பெற்று செல்லாது என்று. அதை எதிர்த்து ரிட் அப்பீல் செல்கிறோம், அதுவும் தேர்தல் செல்லாது என்று சொல்கிறார்கள். அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் செல்கிறோம். உச்ச நீதிமன்றத்தை கேட்ட கேள்வி ஒரே கேள்வி, இந்த வழக்கு எங்கே பதிவு செய்ய வேண்டும்? நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றத்தை பதிவு செய்ய வேண்டும். எஸ், உடனே அதர் சைடை கேட்டார், அதர் சைடு யார் வரவில்லை. ஆக நீதிமன்றத்தையும் தவறான வழியிலே கொண்டு சென்ற இங்கே இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர், இங்கே இருக்கக்கூடிய இதற்கு முன்னால் இருந்த அதிகாரிகள் இது போன்ற செயலை ஈடுபடுகிறார்கள். ஆனால் நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு பெற்றும் ஒரு மாத காலமாகியும் அமுதராணியை அலைய விட்டிருக்கிறார்கள் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர். தலித்துக்கு எதிராக இந்த அம்மா போனா பார்க்கறது கிடையாது, பார்க்க மாட்டேங்குது. இங்க இருக்கக்கூடிய ஈஓ கூட்டு விரட்டுது, நீங்க வந்து ஒண்ணும் செய்யாதீங்க, கதவை திறந்து விடுங்க போட்டோம். என்னுடைய கேள்வி எல்லாம், ஒருவர் இதே அழகுமீனா அவர்கள் இங்கிருந்து எப்படி வந்தார்? தாம்பரத்திலிருந்து வந்தார். ஆர்டர் இல்லாம வந்தார்களா? எப்படி இவரை பதவி ஏற்க முடியும்? நீக்கும் போது உத்தரவிடுகிறார்கள். இதற்கு உடனடியாக இருக்கக்கூடிய ஏடி டவுன் பஞ்சாயத்து இன்சார்ஜ் அவரும் உடனடியாக பேசுகிறார். ஆக தலித்துக்கு எதிராக செயல்படும் எந்த அதிகாரியும் இந்த மாவட்டத்திலே வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. நான் மாவட்ட நிர்வாகத்தை, மாவட்ட ஆட்சியர் குறிப்பாக கேட்கிறேன், நீங்கள் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுகிறீர்கள், உங்களுக்கு குழந்தை குட்டிகள் இருக்கிறது, தயவு செய்து உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பை மதியுங்கள். இல்லை என்றால் உங்கள் மீது வன்கொடுமை சட்டம் இந்த வழக்கல்ல, ஏதாவது ஒரு வழக்கில் பாய்ந்து நீங்கள் அவஸ்தைப்பட போகிறீர்கள். ஆக உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத ஒரு மாவட்ட ஆட்சியாளர் உண்டு என்றால் இங்கு இருக்கக்கூடிய அழகுமீனா அவர்கள். இவர்கள் எங்கே சென்றார்கள்? சீஃப் செக்ரட்டரி செல்கிறார்கள், எலெக்ஷன் கமிஷன் என்று பார்க்கிறார்கள், மாஸ் செக்ரட்டரியை பார்க்கிறார்கள், எல்லாத்தையும் பார்க்கிறார்கள். பொய்யான உண்மைக்கு புறம்பான செயலை இந்த அம்மா மேல கேட்கணும், மேல கேட்கணுங்க. அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டிய செயலை இந்த அம்மா தடுத்துருக்கு. இவன் தான் இவங்க தான் ஆர்டர் போடணும். ஆக அழகு மீனா எந்த தலித்துக்கு ஏரியாவுக்கு வந்தாலும் இன்ஸ்பெக்ஷன் வந்தாலும் அவர்களை நீங்கள் விரட்டி அடிக்க வேண்டும். தலித்துக்கு எதிராக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள், குறிப்பாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு வந்திருக்கிறார்கள், எந்த வேலையும் நடக்கவில்லை. போட்டோ ஷூட், இவர்கள் ஒன்லி போட்டோ ஷூட் எடுத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இவரை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், தொடர் ஆர்ப்பாட்டம், நீதிமன்ற உத்தரவை மீறிவிட்டார் என்பதை கண்டித்து தொடர் ஆர்ப்பாட்டம். நாங்களே சொல்லிவிட்டோம், நீங்கள் வெக்கேட்சியை போடுங்கள், காலி பண்ணட்டும், அவருக்கு பாசிட்டிவா முடிவு வந்தால் செயல்படுவார், நெகட்டிவா முடிவு வந்தால் அவர் பதவி விட்டு விலகுவார்கள். ஏன் உங்களால் விக்கெட் போட முடியவில்லை? ஆக தலித்துக்கு எதிராக செயல்படும் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அவர்கள் வன்முறைக்காரி சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கோரி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீதிமன்ற அவமதிப்பு நடந்ததா? நீதிமன்ற அவமதிப்பு நடந்ததா கருதுறீங்க?
அவங்க இப்ப நடந்தான கருதும். நாங்க அவங்க வழக்கு போட இருந்தாலும் இவ்வளவு எவிடன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். நாங்க இதெல்லாம் செய்துட்டு இருக்கோம். நாங்க பெட்டிஷன் கொடுக்கோம், சீஃப் செக்ரட்டரி பெட்டிஷன் கொடுக்கோம், மாஸ் செக்ரட்டரி சர்டிபிகேட் கொடுக்கோம், தேர்தல் கமிஷன் சர்டிபிகேட் கொடுக்கோம். இதெல்லாம் தீபாவளி ஒரு வாரம் ஆகி போச்சு. நீதிபதி அவமதிப்பு தானே இந்த வழக்கு. ஆகவே அதெல்லாம் நீதிமன்றத்தில் கொண்டு போனால் இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீதிமன்றத்தில் கொண்டு போறது எங்களுக்கு சரியாக இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.